நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஆண்டவன் கட்டளை படத்தில் அமைதியான நதியினிலே ஓடம் என்று ஒரு இனிமையான பாடல் வரும். இந்த பாடலில் சிவாஜியும் தேவிகாவும் நடித்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளியானது இந்த படம். இந்த பாடல் காட்சியில் உள்ள அந்த இடமே நமக்கு ஒரு அலாதியான அமைதியை தரும். அந்த இடம் எங்குள்ளது என்று தெரியுமா? திருவனந்தபுரம் அருகில் உள்ள நெய்யாற்றங்கரைதான் அந்த இடம். அங்குள்ள ஒரு ரயில்வே ஆற்றுப்பாலத்தின் கீழேதான் இந்த பாடல் காட்சி எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவன் கட்டளை படத்தின் இயக்குனர் கே சங்கர். இந்த படத்தின் மையக்கருவே இந்த பாடல் காட்சிதான். அதை வித்தியாசமாக படமாக்க நினைத்தாராம் இயக்குனர் சங்கர். அதனால் சிவாஜி தேவிகா படகில் பயணம் செய்வது போல எடுத்தார்கள். அந்த படகு ஆற்றில் செல்லும்போது பாலத்தின் மேல் ரயில் வந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தாராம் இயக்குனர். அதனால் திருவனந்தபுரத்தில் இருந்து நெய்யாற்றங்கரைக்கு வரும் ரயிலின் நேரத்தை அறிந்து கொண்டு அந்த நேரத்துக்கு அரை மணி நேரம் முன்பாகவே படக்குழு தயாரானது. படகில் சிவாஜியும் தேவிகாவும் தயாராக இருந்தார்கள். ஆற்றின் கிழக்கு கரையில் கேமரா தயார் நிலையில் இருந்தது. அதற்குள் இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவ சிவாஜியை பார்க்க கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்துவிட்டது. ரயிலை படமாக்கப் போகிறார்கள் என்று தகவல் தெரிந்துவிட்டது. இதற்காகவே பலரும் அந்த இடத்துக்கு சென்று அங்கிருந்து காலை புறப்படும் ரயிலில் ஏறி சென்றார்களாம். பாடல் படம் பிடிக்கப்பட்ட இடம் கேரளா நெய்யாற்றங்கரைதான். இந்த பாடலில் ஆற்றின் நடுவில் ஒரு மொட்டை மரம் இருக்கும். அந்த மரத்தில் நின்று கொண்டு சிவாஜி பாடுவது மாதிரி காட்சி எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று இயக்குனர் சங்கர் விரும்பினார். ஒரு படகில் சிவாஜி சென்று அந்த மொட்டை மரத்தில் தாவி ஏற முயற்சி செய்தபோது பிடி நழுவி தண்ணீரில் விழுந்து விட்டார். தயாரிப்பாளர் வீரப்பா உடனே நீரில் பாய்ந்து செல்ல முயற்சித்தார். சிவாஜி தனக்கு நீச்சல் தெரியும், அதனால் உதவிக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பின்பு சுதாரித்து அந்த மொட்டை மரத்தில் தாவி ஏறிவிட்டார் சிவாஜி. தண்ணீருக்குள் குதித்த வீரப்பாவின் சட்டை பைக்குள் இருந்த ரூபாய் நோட்டுகள் எல்லாம் தண்ணீரில் நனைந்து விட்டன. வீரப்பா ரூபாய் நோட்டுகளை வெயிலில் காய வைத்ததை பார்த்த சிவாஜி, பணத்தை தண்ணீரா செலவழிக்கிறார்னு சொல்லுவாங்களே, நீங்க என்ன வெயில்ல காய வைக்கிறீங்களே என்று கமெண்ட் செய்தார். அதை பார்த்து வீரப்பா உள்பட எல்லோரும் சிரித்தார்கள். இது உண்மை செய்தியாகும். இதே படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடலான அருகே வா அழகே வா பாடல் படப்பிடிப்பு சமயத்திலும் ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டு தேவிகா உயிர் பிழைத்தார். அழகே வா அருகே வா பாடலை கோவளம் கடற்கரை பாறை பகுதியில் படமாக்கினார்கள். அலைகள் அலைமோத சீற்றமாய் வரும்போது அந்த இடத்தில் பாறை மேல் படுத்துக்கொண்டு தேவிகா பாட வேண்டிய பாடல் காட்சியை படமாக்கி கொண்டிருந்தார்கள். திடீரென ஒரு பெரிய அலை வந்து தேவிகாவை கடலுக்குள் இழுத்து சென்று விட்டது.
பதினைந்து அடி ஆழம் இருக்கும் இடத்தில் தேவிகா மூழ்கிப் போனார். படக்குழுவினர் பதறிப்போனார்கள். உதவி இயக்குனர் பாலுவும் தயாரிப்பாளர் பி எஸ் வீரப்பாவும் கடலுக்குள் குதித்து தேவிகாவை தேடினார்கள். சிறிது நேரம் கழித்து அலைகளுக்கு இடையில் தேவிகா மிதந்து வர இருவரும் சென்று தேவிகாவை தூக்கி வந்து பாறையில் படுக்க வைத்தார்கள். சிறிது நேரம் கழித்து தேவிகா விழித்ததை பார்த்த பின்புதான் படப்பிடிப்பு குழுவினருக்கு நிம்மதி ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் தேவிகா அந்த காட்சியில் தொடர்ந்து நடிக்காமல் போய்விடுவார் என்றுதான் எல்லோரும் நினைத்திருந்தார்கள். ஆனால் தேவிகா தொடர்ந்து நடித்து அந்த பாடல் காட்சியில் நடித்து எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினார். இந்த சம்பவங்களை பேசும் படம் சினிமா இதழ் நேரில் பார்த்து ஆண்டவன் கட்டளை படப்பிடிப்பு என்று தலைப்பிட்டு ஒரு கட்டுரையாக வெளியிட்டது.